ஓகே டைம் ஸ்டார்ட் தத் சமயம் களமிறக்கப்பட்டு காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் ராமுசேரி நினைவாக குமார் அவர்களிருந்து டாங்கிலி காலை அந்த காலையில் எப்படியும் முடித்து தீர்வம் கிட்ட ஒரு நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டு நிற்கின்ற வீரர்கள் பாதை வாழ்க்கோட்டை நாடு வாசிக்கி அம்மன் தினவேடு அம்மன்பட்டி அப்ப அப்ப குரு சூழலும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டே இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு ஒரு சாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி எறியுங்கள் காலையை படுத்தீங்கள் உங்களது கரகோசை மாவிர வடமா நிகழ்ச்சிக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வரணையாளரும் வடமஞ்சு வீரனுடைய வரணையாளிய மூத்த வரணையாளர் இரது குருநாதர் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் புரண்டி பொதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா ஏஎல் சவுந்தரபாண்டி நபர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் இந்த மாறு வடமாறு நிகழ்ச்சிக்கு அதை கேட்டு வரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் மாட்டினுடைய மாட்டினுடைய உரிமையாளரும் வட மஞ்சு வீரத்தினுடைய மூத்த வர்ணையாளர் பொரண்டி மெதுகுடியை சேர்ந்த அருமையப்பா எனது குருநாதர் சவுந்தர பாண்டியன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கம்பட்டி கேப்டன் குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுக்களை பெறுவதற்கு காலையா காலை கே நடுவேகள் சுப்பவர்கள் சார்பாக ஒன்றல்ல ஒன்றில் சங்கம்பட்டி கேப்டன் சர்வாக ஒன்றில் இருந்த அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா காலை சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டனா காலங்கள் கடந்து வீட்டனா பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா நேரங்கள் நெருங்கி வீட்டனா காலங்கள் கடந்து வீட்டனா மதுரை மதுரை மாவட்டம் நினைவாக குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு பலமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன அந்த காலையின் எப்படியும் பிடித்தே திரும்ப என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாடு தினவோடு அம்மன் பட்டி அப்பப்பு அப்பகுப்பு சூழலும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை அந்த காலையினை எப்படி மடைக்கு தீர்வம் என்று ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா பார்ப்போம் சீட்டி எடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் உங்களது கரகோசை தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றினை பறிப்பதற்கு ஒன்பது வீரர்களா சீட்டி உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆதி கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது காலை அந்த காலையினை எப்படி மறைக்க தீர்வு என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரர்களும் மிக வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் மாட்டு உரிமையாளர்களே மாடுபுடு வீரர்களே காலை களம் அமர்த்திவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்ற என்பதை பெருமகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு நிரூபித்துக் கொள்கின்றோம் ஐந்து நிமிடம் நிறைவேற்றாலும் தனக்கு நிகழ் தலைக்கு நிகழ்ந்த ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை கட்டுடல் சேர்த்திட கருநிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ஊராட்சி செயலாளர் வீரன் சர்வக ஒன்றில் ஆயிரத்தி எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்னம் உள்ளது அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுத்தவனை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு யானை விட்டு ரசிப்பதால் வட மஞ்சு விரட்டு நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு அலங்கரித்துக் அலங்கரித்து காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கி காலை அந்த காலையினை எப்படி மடக்கி தீரும் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பகுப் மிக துடிப்பிரல் வந்து மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி பொன்றாம் சர்வ ஆயிரத்தி ஒன்று கல்லம்பட்டி ஊராட்சி செயலாளர் வீரா சர்வ ஆயிரத்தி ஒன்று இந்த மாட்டிற்கு கேப்டன் சர்வாயா ஒண்டல்ல இருந்த அரணித்தி ஒன்று வண்ணாரப்பு

அழகர் சாமி அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் நிகழ்ச்சிக்கு அழைப்பு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாடிவாசலில் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறும் மாட்டினுடைய உரிமையாளர் நகரப்பட்டி பூசாரி அவர்களை வருக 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 என ஒரு கரம் கொட்டி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு கள்ளம்பட்டி விழா குழுக்கு சார்பாக பொன்னாடி போட்டு சிறப்பிக்கப்படுகின்ற ஆட்டிக்காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது அந்த காலையினை எப்படி மலைக்கு நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்புக்கும் வீரம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே இந்த வார்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் வாடிவாசல் தலை சிறந்த மாடிப்படை உரிமை நகரப்பட்டிற்கு புகழ் சேர்க்கின்றார் நகரப்பட்டி வாடிவாசல் புகழ் நகரப்பட்டி பூசாரி சார்பாக ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் நடராஜன் ஸ்ரீ முத்தையா ஸ்ரீ மீனாட்சி ஸ்டோர் நகரப்பட்டி சார்பாக ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அக்கர்சக்கமா சிறப்பு பரிசுகள் வந்து உள்ளனர் பெறுவதற்கு பெருமை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தேவர் கோச்சடையான் நாளை அந்த வாயனை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமல் உள்ள கல்வாசக நாடு திரு முக்காணிப்பட்டி சோனையின் துறையோடு இணைந்த செல்வன் என்பது தங்களை அயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு இந்த என்போது வடமாறு நிகழ்ச்சி இருக்கு திரை கேட்டு வரியப்படுத்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதகுப்பட்டி வெளிமிரட்டு ஆட்ட நாயகன் புள்ளட்டு ராசா அவர்களை வருக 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 என கூட்டி இருபோடு அழைக்கப்படுகின்றார்கள் இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை மாட்டினுடைய உரிமையாளர்களே மாறுபடி வீரர்களே காலை களம் அழுழ்த்தி சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெளிவுபடுத்திக் கொள்கிறோம் காலை களம் அழுழ்த்தி விடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் புல்லட்டிவாஸ் அவர்களுக்கு விழாக்கம் பொன்னாடு போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன இருக்கின்றன பரிசு தோழம் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கே காலையா காலை இருக்கலாம் நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே அறிவாழ்த்துக் கொண்டிருக்கின்ற தாய் கிராமம் கல்லம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆவடி பொங்கல் உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கல்லம்பட்டி சாவல்காரன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நினைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாவெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தட் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் நினைவாக குமார் அவர்களது தாங்கி காலை அன்பான வேண்டுகோள் நிதானம் விளையாடுங்க அவசரம் இல்லாம நிதானம் விளையாடுங்க இந்த கலம் இல்லைன்னா அடுத்த கலம் நிதானம் ஆட்டி கலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்களி காலை அந்த காலையினை எப்படி மணக்கி தீர்வு என்று ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இந்த வடமாறு கொண்டிருக்கின்ற வாடி வாசலின் கதாநாயகன் அம்மங்குறிச்சி சத்தியாகுருஷ் அண்ணன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் இந்த மாபெரும் வடமாறு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை கேட்டு வரியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடி வாசலின் கதாநாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் அம்மங்குறிச்சி குருஷ் அண்ணன் அவர்களையும் அவர்களும் இணைந்து ஒரே பிரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சதீஷ்குமார் அவர்களையும் அவர்களும் இணைந்து ஒரே பிரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை சகோதரர்களையும் வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருக்கிக் கொண்டிருக்கின்றனர் அப்ப மாடு நெத்தியில சட்டத்தெல்லாம் அடிக்கக்கூடாது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அம்மங்குறிச்சி எதிரன் கதிர் அவர்களுக்கு விழா கமிட்டியர்கள் சார்பாக புனாடிப்படி சிறப்பிக்கப்படுகிறது அம்மங்குறிச்சி கதிர் அவர்களுக்கு விழா கம்பியர்கள் சர்வா பொன்னாட பரிசெலுத்தப்படுகின்ற பாண்டியர்களுக்கு விழா கம்பியர்கள் அவர்களுக்கு விழா கம்பியர்கள் சர்வாக பொன்னாட பற்றி செலுத்திக்கப்படுகின்றது தர்சமையத்திலே ஆதிகலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை அந்த காலகினை எப்படி மடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசிகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்ப குரு நெருங்கி கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசுகளிலும் பெறுவதற்கு காலையா காலையீர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்தவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை செய்தவா மதுரை மாவட்டம் என்றால வடமாடு மாவட்டம் வஞ்சி நகரம் குமார் சேர்வை நினைவாக ராம சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாண்டி காலை ராஜ கம்பீரமான வேட்டத்தோடு களம் அதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மங்குறிச்சி அண்ணன் கதிரண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மபுரிச்சி ஜல்லிக்கட்டு நாயகன் சத்யா குருஷ் அண்ணன் கதிரண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி ஸ்டோர் நகரப்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கொடைசி ஐந்து விடுங்க பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் கருங்காலப்படி அருகாமையில் உள்ள வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராமசேர்வ நினைவாக குமார வர்றதுக்காக தம்பி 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 தவக்கூடாது நம்பர் ஆறு காலையர்களா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்ப முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு கல்லம்பட்டி சாவல் குரன் குழு இணைந்து நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் திருவிழா வருஷத்தை வெள்ள போவது காலையா காலை அறியலாம் இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை கேட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கள்ளம்பாட்டி சாவல்காரன் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் கபடி வீரர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் வருவாய்த்துறை வீதனன் அன்பரசன் அவர்களே வருக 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 என இருகரம் கூட்டி எந்த ஊர் அழைக்கப்படுகிறார்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கன்று மணி சிறப்பை பெற்ற பருங்காலக்குடி அருகாமையில் வஞ்சி நகரத்தை சேர்ந்த ராமசேர்வன் நினைவாக குமார் அவரது காலை தோற்றம் தோடு கலமரக்கப்பட்டி விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காடு எப்படி பிடித்த பரிசுத்தை ஸ்ரீவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சிறை தொழிலும் ஒரே ஒரே நோக்கத்தேடு அம்மன்பட்டியை சேர்ந்த அப்புபுரம் ஸ்ரீதான் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறாங்க வருவாய்ப்பை சேர்ந்து அன்பரசன் அவர்களுக்கு விளாக்கம்பெனி சர பொண்டாடி படிச்சிருப்பிக்கப்படுகின்றது அவர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடாங்க வீரர்கள தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மண்டிங்க எல்லாம் ஜோர்தி அமைதியா இருக்க மஞ்சு ரோட்ட மாதிரியே தெரியல மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா தம்பி உள்ள உட்கார கூடாது தம்பி கிரௌண்டுக்குள்ள உட்கார கூடாது ஆமா பரிசு தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் எங்க பாத்துறா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரரா பல்வேறு வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர் நினைவாக குமார் காலை கம்பியோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்க எங்களுக்கு உதைக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள் வரிசுத்தை பெறுவதற்கு சிறுவங்கி மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு சின்ன அம்மன்பாட்டி சின்ன அத்தப்பென் சிறுவலுக்கு பெருமை சேர்த்துடாளா மதுரை மாவட்டம் வரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டு இருக்கேன் ஓகே கொஞ்சம் வரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரரியா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியன் கல்லன்பாட்டி அருள்மிகு சிறு ஒப்புமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சாவல்காரன் குழு சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் மடமாடு திருவிழா பரிசு தேவை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா பிடிப்பு மிக்க பெருமை சேர்த்துடவா சிவகங்கை மாவட்ட மாவட்டமா பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த அம்மன்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் சரி நிமிடா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா சிவகங்கை கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துடவா காளையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாலும் எங்க பார்த்து வீரர்கள் எதோ தயாராகிவிட்டார்கள் வீரர்கள் இதோடு ஒருங்கிவிட்டார்கள் சிறப்பு மிக்க காலைக்கு சேர்த்திடவா துடிப்பு மிக்க வேலைக்கு சேர்த்திடவா பல்வேறு நிகழ்ச்சிகளில் இழந்து கொண்டு பேர் தட்டி வளர்ப்பு வஞ்சி நேரத்திற்கு சேர்த்திடவா காளையா கால இருக்கலாம் காளையா கால இருக்கலாம் காலையா கால இருக்கலாம் காளையா கால இருக்கலாம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது பத்தொன்பது நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு வினாடிகம் பத்தொன்பது நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு வினாடிகம் மிக சிறப்பான வினாடியா வஞ்சநேயர் மாடினுடைய உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் மனமாந்தனுடைய உரிமை அவனுக்கு உருவாய்